பேன், பொடுகு, தலைமுடி உதிர்தல் இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற இந்த ஒரே ஒரு ஆயிலை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு வாணலை வச்சுட்டு அதில் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெயில் வெட்டிவேர் சேர்த்துக்கலாம். வெட்டிவேர் எதுக்கு நான் சேர்க்குறேன் அப்படின்னா முடி உதிர்தலை கம்மி பண்ணுறதுக்காண்டியும் நல்லா வாசனையாக அந்த ஆயில் இருக்கிறதுக்காண்டியும் தான் சேர்க்குறோம். அது கூடவே 25 மூலிகை பொருட்கள் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணதுனால தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. 25 மூலிகை சேர்த்துருக்கோம். இது கூடவே லெமனும் கொஞ்சமாக வந்து நெல்லிக்காவும் சேர்த்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து ரோஸ் பெட்டல்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ரொம்பவுமே இது பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு நாள் நல்லா ஊற விடணும். ஊற விட்டதுக்கப்புறமா வேறு பாட்டிலில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆயிலோட உங்களுக்கு வேறு ஏதாச்சும்.